அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது 14ஆம் தேதி ஜூலை மாதம், குரோதி வருடம், ஆனி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம பண்ணலாம், எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம், நல்ல நேரம் எப்போது, திதி வந்து என்ன திதி வந்து நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சந்திராஷ்டமம் யாருக்கு, அந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து எந்தெந்த திதியில் என்ன பண்ணால் நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் இந்த தொகுப்பில் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி, குரோதி வருடம் ஆனி 30வது நாள். சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு வந்து சூரியன் வந்து உதயமாகுது. திதி இன்று மாலை 4 மணி 2 நிமிஷம் வரைக்கும் அஷ்டமி திதி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து நவமி திதி வந்து ஸ்டார்ட் ஆகும். நட்சத்திரம் இன்று இரவு 9 மணி 16 நிமிஷம் வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று அதிகாலை 5 மணி 21 நிமிஷம் வரைக்கும் சிவம், அதற்கு பின்பு சித்த யோகம் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் வந்து இன்று அதிகாலை 3 மணி 9 நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கப்புறம் மாலை 4 மணி 2 நிமிஷம் வரைக்குமே பவகரணம். 4 மணிக்கு மேலே நமக்கு வந்து பாலவ கரணம் வந்து ஆரம்பிச்சிடும். சந்திராஷ்டமம் வந்து யாருக்கு வந்து இருக்குது இன்னைக்கு அப்படின்னா, இன்று இரவு 9 மணி 16 நிமிஷம் வரைக்குமே வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு உத்திராட்டாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. காலையில் நல்ல நேரம் வந்து காலையில் 7 மணி 45 நிமிஷத்துலேருந்து 8 மணி 45 நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம். மாலை வந்து நல்ல நேரம் 3 மணி 15 நிமிஷம் வரைத்துலேருந்து 4 மணி 15 நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. கௌரி நல்ல நேரம் காலையில் 10 மணி 45 நிமிஷத்துலேருந்து 11 மணி 45 நிமிஷம் வரைக்கும். மாலையில் வந்து 1 மணி 30 நிமிஷம், அதாவது மதியம் வந்து 1 மணி 30 நிமிஷத்துலேருந்து 2 மணி 30 நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை வந்து ஸ்டார்ட் ஆகிறது காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சூரிய ஓரை, 7 டு 8 மணி வரை சுக்கிரன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை புதன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சந்திரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சனி ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் குரு ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சூரியன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் சுக்கிரன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை புதன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சந்திரன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் சனி ஓரை வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. ராகு காலம் சாயந்தரம் வந்து 4:30 6 மணி வரைக்கும் ராகு காலம். குளிகை நேரம் வந்து மதியம் வந்து 3 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 வரைக்கும் குளிகை நேரம். யமகண்ட நேரம் வந்து மதியம் 12 மணிலேருந்து 1:30, அதாவது 1:30 மணி வரைக்கும் யமகண்டம் வந்து இருக்குது. சூலம் வந்து எந்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மேற்கு திசை வந்து சூலமாக இருக்குது. அதுக்கு வந்து மேற்கு திசையில் வந்து நம்ம ஒரு முக்கியமான காரியத்துக்காக போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெல்லம் சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் அந்த திசையில் வந்து எந்த காரியங்கள் நடக்க நீங்கள் வந்து போனாலுமே அந்த காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு வந்து நடக்கும். இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்த அந்த இது. அஷ்டமி திதி தான் வந்து நமக்கு நாளைக்கு வந்து இருக்குது. அதாவது நமக்கு வந்து அஷ்டமி திதி வந்து சாயந்தரம் 4 மணி வரைக்குமே நமக்கு வந்து அஷ்டமி திதி தான் இருக்குது. அப்போ நம்ம அஷ்டமி திதியில் வந்து நேற்றே நான் சொன்னேன், தானியங்கள் நம்ம வீட்டில் வச்சுருக்க இதை வந்து நம்ம அதை இது பண்ணி அரிசி இதெல்லாம் வந்து டப்பாவில் கொட்டி வைக்கிறதும், பலசரக்கு ஜாமான்களை வந்து அதில் நம்ம பாட்டில்கள் இதெல்லாம் போட்டு வைக்கிறதும், மருந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல நாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏதாவது நல்ல காரியங்கள், தடங்கல் பட்ட காரியங்களை வந்து செய்கிறதுக்கும் இந்த நாள் நாளைக்கு நாள் வந்து நல்லா இருக்குது. நாளைக்கு வந்து கும்பிடக்கூடிய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அஷ்டமி திதி வந்து இருக்கிறதுனால நாளைக்கு சாயந்தரம் 4:02 வரைக்குமே நமக்கு வந்து அஷ்டமி திதி இருக்கிறனால பைரவர் வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது சிவனுக்கு வந்து நம்ம சிவன் கோயிலில் இருக்க பைரவரோ அல்லது நம்ம வந்து எந்த கோயிலில் பைரவர் இருந்தாலுமே சிவன் கோயிலில் தான் கம்பல்சரி நமக்கு வந்து பைரவர் இருப்பார். அதில் வந்து கால பைரவராக இருந்தாலும் சரி, சொர்ண பைரவராக இருந்தாலும் சரி, எந்த பைரவர் இருக்கிறாரோ அவரை வந்து நீங்கள் போய் அந்த கால பைரவரை வந்து வணங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே நீங்கள் வந்து மனசார பைரவரை நினச்சி பைரவர் அஷ்டகம் படிக்கலாம். பைரவர் இது வந்து காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லலாம். அந்த மாதிரி பைரவரை வழிபடுறது நாளைக்கு வந்து ரொம்ப நல்ல நாள். இதோட கூட நீங்கள் வந்து பராசக்தி வழிபாடு பண்ணிக்கிறதும் நல்லது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வந்து 4:30 to 6 மணி வரை இருக்கிறதுனால நம்ம வந்து துர்க்கையை வந்து வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நமக்கு வேணுங்கிற பலன்களை வந்து நமக்கு கேட்குற விஷயங்கள் வந்து நடக்கும். அதே போல் நமக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெளியில் போகும்போது கொஞ்சம் பாலை வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு வெளியில் போகிறது நல்லது. யாருக்கிட்டேயுமே வந்து வீண் வம்புக்கு போகாமல், யாரும் வந்து நம்மக்கிட்ட வம்புக்கு வந்தாலுமே நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு நீங்கள் வந்து அதை கொஞ்சம் கோவப்படாமல் உங்கள் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க நாளைக்கு வெளியில் போகும்போது காலையில் நாளைக்கு எல்லாத்துக்குமே பொதுவாக லீவாக இருக்கனால வீட்டில் இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெளியில் நம்ம வந்து வெளியில் போகும்போது யாருக்கிட்டையும் வந்து வீணாக வந்து நீங்கள் வந்து வாக்குவாதங்கள் பண்ணாமல் இருந்துக்கிறது உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இதாகும். இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.